ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பீட்ரூட் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சு வச்சுங்க. கடலைப்பருப்பும் உளுந்து பருப்பும் கலந்து போட்டிருக்கிறேன். பருப்பு ரெண்டும் பார்த்தீங்கன்னா இந்த லைட்டாக செவந்து வரும்போது கருவேப்பிலை, ஒரு பல்லாரி வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் கலரில் வரும்போது நம்ம பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. மட்டும் விட்டுக்கலாம். வீட்டில் இருக்க சாம்பார் தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இந்த பொரியலுக்கு வந்து இந்த சாம்பார் தூள் தாங்க ப்ளஸ்ஸு. கூட வந்து நீங்கள் கடலைப்பருப்பு, கொஞ்சம் மல்லி, சீரகம் இதெல்லாம் லைட்டாக வணக்கி அரைச்சி சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சுவையாக இருக்கும். நான் வந்து இதில் சாம்பார் பொடியிலே போட்டங்காட்டி இது வந்து அதுலேயே வந்து இந்த டேஸ்ட் வந்துடும். தேங்காய் பூ போட்டு இறக்கிக்கலாம். Beetroot Poriil ரெடிங்க. இறக்கும்போது கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாங்க. சத்தான பீட்ரூட் பொரியல் ரெடி. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Poojaas tiny world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.